செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் புத்திரன்கோட்டை உயர்நிலைப்பள்ளி அதிக மதிப்பெண்களை பெற்று மாணவிகளுக்கு இன்று பாராட்டுக்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. அதில் முதலாவது மதிப்பெண்ணை பெற்ற ரோஷினி 489 மதிப்பெண்களும்,
இரண்டாவது மதிப்பெண் லோகிஷா.
லோகிஷா இரண்டாவது மதிப்பெண் 457 மதிப்பெண்களை பெற்றுள்ளது.
457 மதிப்பெண்களும், மூன்றாவது மதிப்பெண் புவஸ்ரீ 430 பவஸ்ரீ 433
மூன்றாவதாக புவஸ்டி பவஸ்டி 433 மதிப்பெண்களை பெற்று எங்கள் கிராமத்திற்கு பெருமை சேர்த்துள்ளதை ஊராட்சி மன்ற தலைவராக நான் இதை மிக மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெருமை சேர்த்தார்.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதித்து காட்டிய மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புத்திரன்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளியில் முதலிடம் பிடித்த மாணவி பி. ரோஷினி 489 மதிப்பெண்களும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவி எஸ். லோகிஷா 457 மதிப்பெண்களும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவி டி. பவஸ்ரீ 433 மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். மேலும் முதலிடம் பிடித்த மாணவி கணித பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்தார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கிராம தலைவர் மற்றும் அனைத்து பெரியவர்களுக்கும் பாராட்டு விழா நடத்தியமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.